அறிவித்தல் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த முருகன் அமைந்துள்ள இடம் வந்து சிறிய இடம், மிகப்பெரிய மூர்த்தி, மிக அழகான மூர்த்தி. அதே நேரம் கீர்த்தி பெரிது, அந்த மூர்த்தியினுடைய கீர்த்தி பெரிது, அருள் நிறைந்த முருகப்பெருமான். அவருக்கு ஒரு புதிய திருத்தலம் அமைப்பதற்கான ஒரு அடிக்கோல் இட்டிருக்கின்றார்கள். அதற்கான இடத்தேர்வு மற்றும் அதற்கான நிதி சேமிப்பு தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய அறப்பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு, அதுவும் புலம்பெயர் தேசத்திலே கிடைத்திருக்கிற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை அதை பெற்றுக்கொள்வது மிகச் சிறந்த ஒரு கொடை என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் எல்லோரும் இந்த முருகப்பெருமானுடைய திருப்பணியிலே பங்கெடுக்க வேண்டும். அந்த திருப்பணியிலே அடுத்த வருடம் தொடர்ந்து வருகின்ற வருடங்கள் நாங்கள் மிகவும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய தேரிலே, மிகப்பெரிய விசாலமான இடத்திலே அழகாக எல்லோரும் உள்ளே நின்று பூசை பார்த்து அந்த தேர் வடம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பொதுவாக ஐயா என்று கூறினார் என்னென்றால், Hamm என்ற மாநகரிலே அதிகமான திருத்தலங்கள் இருக்கின்றன. வெளிநாட்டு நகரிலே, அதாவது ஒரு யூரோப் நகரிலே எங்களுடைய சமயத்தை கலாச்சாரத்தை கொண்டு வந்து அவ்வளவு இலகுவாக பரப்புவதுன்றது மிகவும் கடினமான விடயம். அந்த வகையில் இந்த நகரம் எங்களுக்கு அவ்வளவு வாய்ப்புகளை தந்திருக்கின்றது. அந்த வாய்ப்பிலே இந்த நகரத்திலே அம்பாளுக்கு கோயில் இருக்கின்றது, மகாவிஷ்ணுவுக்கு கோயில் இருக்கின்றது, முருகப்பெருமானுக்கு கோயில் இருக்கின்றது, விநாயகர் பெருமானுக்கு கோயில் இருக்கின்றது. அந்த வகையில் 6 முகங்களோடு கூடிய முருகன் இந்த ஆலயம் தான் இருக்கின்றது இந்த யூரோப்பா தேசத்திலே. அந்த முருகனுக்கு மிகப்பெரிய பூசை எடுக்க வேண்டும், காவடிகள் வலம் பெற வேண்டும். இப்பொழுது இந்த தேர் பவனி ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. தேர் இந்த ஊர்கூடி தேர் இழுக்கின்ற மக்களாக இருக்கட்டும், இந்த வேர்ல்ட் கோயில் இணையத்தை பார்க்கின்ற மக்களாக இருக்கட்டும், இந்த திருப்பணி உபயத்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்ற அந்த பெரும் தகவலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அன்பு வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.